நல்வழி காட்டிடும் நாயகன் நமது குருவினை போற்றிடுவோம். நல்வழி காட்டிடும் நாயகன் நமது குருவினை போற்றிடுவோம். நித்தமும் அவரின் போதனை தன்னை நெஞ்சில் ஏற்றிடுவோம். அவர் வழியோ வழியோ.
என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
நின்னை சரணடைந்தோம் நித்யானந்தரே, நின்னை சரணடைந்தோம் நித்யானந்தரே. தன்னை உணர வைக்கும் தவசீலரே, தன்னை உணர வைக்கும் தவசீலரே. என்னுள் சூழ்ந்திருந்த எண்ணிலா குறைகள் நீங்கி, என்னுள் சூழ்ந்திருந்த எண்ணிலா குறைகள் நீங்கி, மாசில்லா மனதை பெறவே ஆசிகள் தந்த குருவே, எங்கள் நித்யானந்த ஞான குருவே. நின்னை சரணடைந்தோம் நித்யானந்தரே, நின்னை சரணடைந்தோம் நித்யானந்தரே. வாழ்வெனும் கடலில் மூழ்கி வழியினை மறந்து போனோம், கரை சேர வைத்த எங்கள் கலங்கரை விளக்கம் நீயே. வாழ்வெனும் கடலில் மூழ்கி வழியினை மறந்து போனோம், கரை சேர வைத்த எங்கள் கலங்கரை விளக்கம் நீயே. பரம்பொருள் ரகசியத்தை பார்க்கடல் அமுதை போல, பரம்பொருள் ரகசியத்தை பாற்கடல் அமுதை போல சுவையாக ஊட்டினாயே எங்கள் நித்யானந்த ஞான குருவே. நின்னை சரணடைந்தோம் நித்யானந்தரே, நின்னை சரணடைந்தோம் நித்யானந்தரே. கண்ணிலே கருணை வெள்ளம், கனிவிலே தாயின் உள்ளம், எண்ணிலா விளக்கம் சொல்லும் எங்களின் ஞான இல்லம். கண்ணிலே கருணை வெள்ளம், கனிவிலே தாயின் உள்ளம், எண்ணிலா விளக்கம் சொல்லும் எங்களின் ஞான இல்லம். ஆன்மீக ஜோதியாக அருள் ஒளி வீசுகின்றாய், ஆன்மீக ஜோதியாக அருள் ஒளி வீசுகின்றாய், ஆண்டவன் தூதன் நீயே எங்கள் நித்யானந்த ஞான குருவே. நின்னை சரணடைந்தோம் நித்யானந்தரே, நின்னை சரணடைந்தோம் நித்யானந்தரே. தன்னை உணர வைக்கும் தவசீலரே, தன்னை உணர வைக்கும் தவசீலரே. என்னுள் சூழ்ந்திருந்த எண்ணிலா குறைகள் நீங்கி, என்னுள் சூழ்ந்திருந்த எண்ணிலா குறைகள் நீங்கி, மாசில்லா மனதை பெறவே ஆசிகள் தந்த குருவே, எங்கள் நித்யானந்த ஞான குருவே. நின்னை சரணடைந்தோம் நித்யானந்தரே, நின்னை சரணடைந்தோம் நித்யானந்தரே.
சரவண பவ எனும் ஆறெழுத்து அது சண்முகநாதன் மந்திரமாம். நித்யானந்தாரெழுத்து அதை நினைத்து பார்த்தால் அதிசயமா.
சொல்லுங்க.
நான் கிறிஸ்டியன்லேருந்து வரேங்க.
சொல்லுங்க சார்.
நம்ம குருநாதர்கிட்ட ரெண்டு படம் வாங்கினோம். அதனால நம்ம குரு நீங்கள் தான் எனக்கு உபதேசம் கொடுத்துக்கிறீங்க.
இன்னொன்று நேரம் பேசுறது.
இந்த உபதேசத்தை பற்றி
சொல்லுங்க சாமி.
நம்ம மக்கள்கிட்ட சென்றடையிறது நம்ம என்ன முயற்சி எடுக்கணும், என்ன செய்யணும்?
இல்லை சாமி, இதில் வந்து பசின்னு ஒன்று இருக்கணும். எல்லாரும் பசின்னா சோத்தை தான் தேடுறாங்க, ஞான பசின்னு தேட மாட்டேங்கிறாங்க. அந்த ஞான பசி யார் யாருக்கெல்லாம் வரும் அவங்க தான் தேடி வர முடியும் சாமி. இது நான் போய் இது நல்லா இருக்குது வான்னு சொன்னா இது வந்து எடுத்து காட்டக்கூடிய பொருள் இல்லை. ஒரு நல்ல ஒரு ஸ்வீட்டு, ஒரு காரம், ஒரு பதார்த்தம், ஒரு அருள் உணர்வு காட்டினீங்கன்னா டேஸ்ட்டாக நல்லா இருக்குன்னா அந்த ஏற்றுக்குவோம். கடவுள் ஒருத்தங்கிறான் நான் நல்லா இருக்கலாம் வான்னு சொன்னால் யாரும் வார்த்தை தயாராக இல்லை. இது கண்ணுக்கு தெரியாத பொருள். இப்போ உங்களுக்குள்ள வந்து உயிர்னு ஒன்று இருக்குது. எங்கள் உயிரை காட்டினா எப்படி காட்டுவீங்க? இப்போ காற்று அடிக்குது, இங்கே காற்று அடிக்குதுன்னு காட்டுங்க பார்க்கலாம். இந்த மாதிரி கடவுளுக்கு வந்து தெரியாத பொருள். அதுக்கு தான் சொன்னேன் கடவுள். அது ரெண்டா பிரிங்க,
கடவுள் உள்
கட உள். அப்போ கடக்கும் யாரும் தயாரா இல்லை, உள்ள நுழைவும் யாரும் தயாரா இல்லை. எப்படி சொன்னா ஏத்துக்குவாங்க? அதுக்குதான் சொன்னாங்க. எல்லா, அதாவது முஸ்லீம் மதம், கிறிஸ்டின் மதம், இந்து மதம் மூணுத்துக்கும் பொதுவான வார்த்தை கடவுள். மற்ற எல்லாம் பேர் வேற வேற மாத்திக்கிறாங்க. அந்த கடவுள்ன்ற வார்த்தை மட்டும் மூணு பொதுவா இருக்கு. அதை பிரிச்சா கட உள் அப்படின்னா எங்க போயிருந்தா நமக்குள்ளதான் கடக்கணும். இதை கடக்கிறதுக்கு யாரும் தயாரா இல்லையா சாமி? இப்ப எல்லாம் பண்ண உட்காந்து பேசலாம், மணிக்கணக்காக உட்காந்து பேசுவோம், எல்லாம் கதை பேசலாம், ஊர் கதை பேசலாம், எல்லாம் பேச நல்லா சுகமா இருக்குது. போய் தனியா உட்காந்துனாக்கா இதை தனியா ஒண்டி உட்கார முடியலையே. நல்லா யோசிச்சு பாருங்க. அப்புறம் எப்படி சாமி கடவுள் நமக்கு வருவான்? அதை பத்தி எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு அவங்க அவங்களா அதுக்குதான் சொல்லுவாங்க. ஐயா சொல்லுவாரு, ஒரு ஒருத்தனுக்கும் பெரிய துன்பம் வரணும். அந்த துன்பம் வந்தோடனே ஏன் இவனுக்கு இப்படி வந்துச்சுன்னு சிந்திக்குவான். அப்பதான் கடவுள் நோக்கி போவான். அப்ப அவனுக்கு ஞான பசி வரணும் கிடைக்கும். அது வரைக்கும் கிடைக்காது சாமி. நீ சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க, அது சொல்லவும் முடியாது.
நம்ம வந்து யோகா பண்ணும்போது மனம் வந்து ஒருநிலையை சரியா அதில் ஈடுபட மாட்டேங்குது.
சாமி இப்ப வந்து மொத்தம் 84,000 கோடி பிறவி இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த 84 கோடி பிறவிகள்லாம் கடந்து பின்னாடி தான் மனுஷனா வந்திருக்கும். அவ்வையாரும் ஒரு பாட்டு சொல்லியிருக்கு, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதுலயும் கூன் குருடு செவிடு பேடி நீங்க பிறத்தல் அரிதுன்னு சொல்லிடுச்சு. இவ்வளோ புண்ணியத்துல வந்த பிறவி எவ்வளவு ஆட்டம் போட்டு வந்திருக்கோம், எவ்வளோ எல்லாம் துன்பம் பண்ணிங்க. அடுத்த துன்பப்படுத்தி பார்த்துக்கணும், நாம துன்பப்பட்டு அதெல்லாம் கழியணும் இல்லை.
அப்போ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம கழியணும். அதுக்கு தான் இங்கே டெய்லி நீங்கள் எழுந்து செய்யணும். ஐயா சொல்லுவார், மூலமாக குளத்திலே முளை சேர்ந்த கோரையை காலையில் எழுந்து டெய்லி நீ பாடம் பண்ணியிருந்தா சரி, காலையில் எழுந்து அதை வந்து அப்படின்னா அந்த மூலம் வந்து அந்த குளத்துல இருக்கிற அந்த கோரை கழியுன்னுவாரு. அப்போ நம்ம அது டெய்லி எழுந்து செய்யணும் இல்லை, நாம செய்ய மாட்டோமே. பொன்னாரம் ஒன்றும் ஒரு மாதிரி எழுந்து போகிறாங்க, அப்புறம் போனால் விட்டுறோமே, அப்படி எப்படி சாமி கழியும்? அது நீ செய்ய. இப்போ உங்களுக்கு வயசு ஆகி போச்சு, நானும் வயசாகி உட்காந்துக்கிறேன். இப்பெல்லாம் தள்ளாடுற வயசுல போய் நம்ம நிறுத்த முடியுமா? அது வந்து இப்போ கண்டினியூவாக போனால் அடுத்த பிறகுக்காவது நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த நினைவு கொண்டு இப்போ நீ இப்போ வந்து இந்த உடம்பு மேலே நினைவு வச்சோடனே நம்ம உயிர் வெளியே வந்த உடனே என்ன பண்ண மண்ணோடு போயிடுது. ஏன்னா நம்ம என்னன்னு பூரா உடம்பு மேலேயே இருக்குது. இப்போ நம்ம ஐயா சொல்லி கொடுத்த இந்த பார்த்த வழியா போகும்போது இந்த உயிர் மேலே நினைவு வைக்க போகிறோம். இந்த உடம்பு மேலே நினைவு, இது செத்தா செத்து போயிடுது, போனா போயிடுது அப்படின்னு உயிர் மேலே நினைவு பண்ணா அது உயிரே போகுது. அப்போ நம்ம மேல்நிலை கூட்டு போவோம். அடுத்து பிறக்கும் போதே கொஞ்ச நாள் என்ன பண்ணா டக்குன்னு நம்ம அந்த ஞானத்தை நோக்கி போய்க்கலாம். ஐயாவும் அதே தான் சொன்னார். இன்னைக்கு ஐயா நான் 4-5 வயசுலயே கடவுள் இருக்குதா இல்லையான்னு பிள்ளை வந்து ஒரு முத்தி நிலை அடைஞ்சாரு. நாம இப்போ 50 வயசுல தான் வந்துக்கிறோம், நம்மளுக்கு எங்க வரும்? இப்போ கண்டினியூ பண்ணால் அடுத்தது இப்போ பிறக்கும் போது ஞானத்துக்கு வருவோம். அப்போ நம்ம இதை விடாம பிடிச்சிக்கணும். இதுக்கு நம்ம கடவுள் அருள் வேணும், அதுக்கு தானம் தரம் பண்ணணும்.
இந்த பிறவில நம்ம செய்யற பாவம் அடுத்த பிறவிக்கும் பயன்படும் அப்படின்னு.
இல்ல அடுத்து இப்போ நம்ம செஞ்சு இப்போ வரைக்கும் போன ஜென்மத்தை என்னெல்லாம் பண்ணாம இப்ப அனுபவிச்சுக்கிறோம். இப்ப பிறந்திருந்து செய்யறத போறோம், இப்ப அடுத்த பிரிவுல அனுபவிக்க போறோம். அதனால இப்ப வந்து இருக்கிற பாவ புண்ணியத்தை கழிச்சா அடுத்த பிரிவுல நம்ம எதுக்கு அனுபவிக்க போறோம்? இப்ப இவ்வளவு நாள் பாவ புண்ணியம் பண்ணிட்டோம், இவ்வளவு நாளுக்கு எல்லாம் துன்பப்படுத்தி அடுத்த துன்பப்படுத்தி பார்த்துட்டோம். இப்ப நம்ம தெரிஞ்சு போச்சு. இப்ப என்ன பண்ணணும்? இனிமே நம்ம பாவம் பண்ணக்கூடாது, நம்ம பாவம் பண்ணா புண்ணியம் பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் பண்ணலாம். அதாவது பெரிய வார்த்தை சொல்லியிருக்காங்க சாமி, பொண்ணு வைக்கிறதுல பூவை வைன்னு பழமொழி. அந்த பூவை கூட வைக்கிறதுக்கு மனசு இல்லை, அப்படி எங்க வரும் சொல்லுங்க? ஓடியிட்ட பிச்சையும் ஓந்து பண்ண தர்மமும் சாடி விட்ட குருவி போல வரும்னு சொல்லுவாரு. அப்ப அந்த நம்ம மனசு ஒம்பி ஒரு பிச்சை பண்ணோம், மனசு ஒம்பி ஒரு தானம் பண்ணோம். செய்யறதுக்கு ஆள் இல்லை, எப்படி நம்ம தானம் வந்து இது வந்து காப்பாற்றும்? அந்த தர்மம் எப்படி நம்மளை காப்பாற்றும்? அதனால வந்து நம்ம அந்த மனசு ஒம்பி எல்லாம் பண்ணணும் சாமி. அர்த்தம் பண்ணலாம் இல்லை நாம பண்ணுவோம் அப்படின்னு ஒரு குறுக்கள் ஒரு ஒருத்தரும் பண்ணணும். அப்ப வந்து நம்ம மேல்நிலை அடையலாம். அதுக்கு நம்ம குருவும் சரி நம்ம இறைவனும் துணை இருப்பான்றது நான் நம்புறேன்.
ஆத்மா.
ஆத்மானம் சாமி.
ஈனில் சாய்த்து ஆறுதல் கொடுக்கும் தாய் போல் வந்தாய் குருவே நீ. ஆன்மீகத்தின் ஊற்றாய் சுரக்கும் அற்புதமான அருட்கேணி. ஆன்றோர் சான்றோர் அன்பர் யாவரும் மெச்ச விளங்கும் மெய்ஞானி. சரவண பவ எனும் ஆறெழுத்து அது சண்முகநாதன் மந்திரமாம். நித்யானந்தாரெழுத்து அதை நினைத்து பார்த்தால் அதிசயமா. சரவணபவ எனும் ஆறெழுத்து அது சண்முகநாதன் மந்திரமாம். தந்தைக்கு அன்று உபதேசித்த சண்முகநாயகன் சன்னதியில் சிந்தை தெளிய உபதேசிக்கும் சித்தர் அமர்ந்தது ஒற்றுமையாம். சரவணபவ எனும் ஆறெழுத்து அது சண்முகநாதன் மந்திரமாம்.